கனடாவில் கடன் அட்டையில் சிக்கி தவிக்கிறீர்களா? இந்த வழிகளை பின்பற்றுங்கள். கனடாவுல கிரெடிட் கார்டு கடன்ல மாட்டிட்டு முழிக்கிற ஆட்கள் நிறைய பேர் இருக்கீங்க தானே? கவலைப்படாதீங்க. இதிலிருந்து வெளியே வர சில ஈஸியான வழிகளை பார்க்கலாம். முதல்ல உங்க ஃபைனான்சியல் சிச்சுவேஷனை ஒருக்கா பாருங்க. எவ்வளவு கடன், அதாவது டெட் இருக்கு, எவ்வளவு வருமானம் வருது, எவ்வளவு செலவழிக்கிறீங்கன்னு ஒரு பட்ஜெட் போடுங்க. அப்பதான் எங்கெல்லாம் பணம் மிச்சப்படுத்தலாம்னு தெரியும். ரெண்டாவது, ஹை இன்ட்ரெஸ்ட் இருக்கிற கிரெடிட் கார்ட்ஸை முதல்ல அடைங்க. ஸ்னோபால் மெத்தட் இல்லாட்டி அவலான்ச் மெத்தடுன்னு ரெண்டு டெக்னிக்ஸ் இருக்கு. உங்களுக்கு எது சௌகரியமோ அதை பாவிங்க. மூணாவது, டெட் கன்சாலிடேஷன் பத்தி யோசிக்கலாம். பல கிரெடிட் கார்ட்ஸ்ல கடன் இருந்தா எல்லாத்தையும் ஒரே லோனா மாத்திரலாம். அப்ப இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சு மாசம் மாசம் கட்ட வேண்டிய பேமெண்ட் ஈஸியா இருக்கும். நாலாவது, கிரெடிட் கவுன்சிலிங் எடுத்து பாருங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களுக்கு நல்ல அட்வைஸ் தருவாங்க. கிரெடிட்டர்ஸ் கூட பேசவும் அவங்க உதவுவாங்க. கடைசியா, புதுசா எந்த கடன் அட்டையும் பாவிக்காம சேவிங்ஸ்ல கவனம் செலுத்துங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணும்.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.